ஏறணும். கீழே ஒரு கிருஷ்ணர் சிலை இருக்குல்ல, அதுதான் கார் பாகம்.
ஆமா,
ஆனா அங்கிருந்து பாக்குறது இந்த ரூம் தெரியாது.
நமக்கு வழி காணிக்கிறதுக்கு வேண்டி பைரவர் வந்திருக்கிறாரு.
பைரவர் நம்ம கூட ரொம்ப ஜெல் ஆயிட்டாப்ல. இப்போ நமக்கு வந்து அவர் தான் வழிகாட்ட போறாப்ல. அவரை நம்பி நம்ம போவோம்.
ஓவரால் வியூ எல்லாமே தெரியுது. காத்தும் வந்து நல்ல ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்குது. இந்த சாய்பாபா டெம்பிள் வந்து என்ன இருக்கு. ஸோ இங்க இருந்து சாய்பாபா டெம்பிளோட வியூ வந்து இப்படிதான் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ட்ரிப்பு பிளான் பார்த்தீங்கன்னா marunthuvazh malai. நம்ம வந்து ஏரியா வந்து ரீச் பண்ணிட்டோம். இதோட லொக்கேஷன் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வண்டியை பா பார்க் பண்ணிட்டு மேலே போய் பார்க்கலாம் வாங்க. marunthuvazh malai வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இதுதான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம மேலே ஏறி போகலாம். ஸோ ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஸ்டெப் தான். உள்ள வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ட்ரானோனே கிருஷ்ண பகவான் வந்து ஒரு பாறையில வந்து இருக்காரு. ஸோ அவரை வந்து தரிசனம் பண்ணோம். அவர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுனை தீர்த்தம் வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த சுனை தீர்த்தம். கிருஷ்ண பகவானை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஏறி போறோம். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் தூரம் போனாலே ஒரு கோயில் தெரியுது. ஸோ இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா சமதர்ம சிவாலயம். வாங்க நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து தரிசனம் பண்ணோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து உள்ள வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல இந்த கோயில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன், ஐயப்பர் இருக்காங்க.
அடுத்து நம்ம இன்னும் மேலே போகலாம்.
மக்களே இங்க பாருங்க மக்களே, புராதன சின்னத்தை எப்படி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம புராதன சின்னத்தை நம்ம தான் காப்பாற்றணும். ஆனா இப்படி சேதப்படுத்தி வச்சிருக்காங்க, கண்டதையும் எழுதி வச்சிருக்காங்க. கோயிலுக்கு வரவங்க தயவு செய்து குப்பை தொட்டியை யூஸ் பண்ணுங்க. இங்க நிறைய இடத்துல வச்சிருக்காங்க.
அருள்மிகு ஸ்ரீ ஜோதிலிங்கம் ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்மன் ஆலயம். ஸோ கோயில் வந்து அடைச்சிருக்குது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம்.
மக்களே, எங்க குப்பை தொட்டி பக்கத்துல தான் இருக்கு. ஆனா மக்கள்லாம் குப்பையை எங்க போட்டிருக்காங்கன்னு பாருங்க. நீங்களே உங்க இடத்த இப்படி பண்ணா அது எப்படி? வணக்கம் மக்களே, நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது Thedalkalin Pathivu சேனல். இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் மற்றும் அறிவு தேடல் சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய நாங்க போடலாம்னு இருக்கிறோம். உங்க சப்போர்ட்டை எங்களுக்கு தந்து ஆதரவு தாருங்க. இப்ப நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா marunthuvazh malai. அதாவது இந்த இடத்துல மருந்து சம்பந்தமான மூலிகைகள் நிறைய கிடைக்கிறதுனால மருந்து வாழ் மலைன்னு பேர் வந்திருக்குது. இது பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி செல்லும் பாதையில இருக்குது. இந்த மலையில ஒரு வித்தியாசமான ஒரு கதை ஒண்ணு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவினி மலையை தூக்கி செல்லும் போது அதுல வந்து ஒரு சிறு பகுதி கீழே விழுந்து இந்த மலை உருவானதாக இந்த மக்களால் நம்பப்படுகிறது. வாங்க நம்ம மருந்துவாழ் மலையை சுத்தி பார்க்கலாம். மக்களை ரொம்ப செங்குத்தா இருக்கு மக்களை, பார்த்து கவனமா ஏறுங்க. சேஃபானதுதான் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா ஏறிக்கோங்க.
இங்க பார்த்தீங்கன்னா நமக்கு சிவபெருமான் நமக்கு அழகிய ஓவியமா வரைஞ்சி வச்சிருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பரமார்த்தலிங்க சுவாமி சிவாலயம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வந்து கிருஷ்ணர் பார்த்தோம், அப்புறம் வந்து பர்வதி வர்த்தினி அம்மன் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து சிவன் கோயில் வந்து இங்கே இருக்கு. வாங்க சிவனை தரிசிச்சுட்டு நம்ம அடுத்த மேலே ஏறலாம்.
எங்க பார்த்தாலும் இந்த பைரவர் நமக்கு துணையாவே வந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பார்த்தீங்கன்னா ஒரு சுனை தீர்த்தம் இருக்கு. ஸோ இது வந்து சிவன் கோயில் கோயில் நடை வந்து அடைச்சிருக்காங்க. ஓம் நம சிவாய. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகக்கூடிய பாதை வந்து இதுதான். நமக்கு வழி கணிக்கிறதுக்கு வேண்டி பைரவர் வந்திருக்கிறாரு. இந்த சாய்பாபா டெம்பிள் வந்து என்ன இருக்கு. ஸோ இங்கிருந்து சாய்பாபா டெம்பிளோட வியூ வந்து இப்படிதான் இருக்கு.
பைரவர் நம்ம கூட ரொம்ப ஜெல் ஆயிட்டாப்ல. இப்ப நமக்கு வந்து அவர் தான் வழி கட்ட போறாப்ல. அவரை நம்பி நம்ம போவோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து மேலே ஏறிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு வந்து ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. கோயில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து குப்பை போடுறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பின் வச்சிருக்காங்க. தயவு செய்து வரக்கூடியவங்க வந்து அதை யூஸ் பண்ணுங்க.
இந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சுனை தீர்த்தம் இருக்கு. பைரவர் வந்து நமக்கு வழித்துணையா வந்துட்டு இருக்காரு. மேல பார்த்தீங்கன்னா ஒரு தியானம் மண்டபம் இருக்குன்றாங்க. சரி, என்னன்னு போய் பார்க்கலாம், வாங்க மேல போகலாம்.
பைரவர் துணையோட நம்ம அந்த பயணத்தை கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கோம். Thank you. இங்க பாருங்க, பைரவர் நம்ம கூட வந்து ரொம்ப களைச்சிட்டாப்புல தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. இந்த மலையில அதிசயத்தை பார்த்தீங்களா, எல்லா இடத்துலயுமே ஊத்து வந்துகிட்டே தான் இருக்கு. ம்
ஸோ இதுதான் வந்து மேலே மலைக்கு போடிய பாதை. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தியான மண்டபம் இருக்குன்றாங்க. அதை போய் பார்த்துக்கிட்டு ரெண்டாவது வந்து மேலே மலைக்கு ஏறலாம். வாங்க போகலாம். இதுல வந்து பாறையிலே வந்து படிக்கட்டு வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. நம சிவாய. வியூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
மக்களே, சரியான வியூ மக்களே. காத்து சும்மா ஜில்லுன்னு அடிக்குது. இங்கே எப்படின்னா நம்ம இப்ப வந்து மேல போவோம், அங்க எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்மளோட சேர்ந்து பைரவரும் அந்த வியூவை ரசிச்சுட்டு இருக்காப்ல.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு இது இருக்கு, என்னன்னு போய் பார்க்கலாம். ஓ, ஸோ மறுபடியும் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சரியா தெரில. உள்ள இந்த டிராயிங் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. மேபி சமைக்கிறதுக்குள்ள இடம்னு நினைக்கிறேன். அம்மி இருக்கு, பாத்திரம் இருக்கு, உரல் இருக்கு, சமைச்சு சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரியல நினைக்கிறேன். வந்துட்டோம், ஒரு சிட்டிங்கை போட்டுட்டு போகலாம். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வியூ எல்லாமே தெரியுது. காத்தும் வந்து நல்ல ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்குது. நமக்கு துணைக்கு நம்மளோட வந்து பைரவர் நம்ம கூடயே வந்துட்டு இருக்காரு. ஸோ ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இப்போ ஒரு பைரவரோட சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க.
அடுத்தது எங்க போகணும் வழி காட்டுனீங்கன்னா, அடுத்தது எங்க போகணும்னு வழி காட்டுனீங்கன்னா நாங்களும் வருவோம் சாமி. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அடுத்து இது வந்து கீழே இருக்கிறது வந்து
கிருஷ்ணர் கோயில் எங்க இருந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் படுத்துற மாதிரி பார்க்கலாம். இந்த மலை
ஆ இதுவா?
எனது
இந்த இதுவா சின்ன மலையா சொல்லுவீங்க?
ஆமா, ஆஞ்சநேயர் வந்து படுத்திருக்க மாதிரி இருக்கு.
எனது
ஸோ இந்த இடத்துல
சரிதானே? இதுல அந்த ரோஸ் கலர் கோபுரம் இருக்குல்ல,
ரோஸ் கலர் கோபுரம் இருக்கா, கால் தெரியுதா?
ஆமா.
மேல வந்து ட்ரெஸ், அதுல இருந்து
அதுல இருந்து மேல வரைக்கும்
ஓகே ஓகே.
பாத்தீங்கன்னா ட்ரெஸ் தெரியுதா? ட்ரெஸ்
மேல இருக்க செடி வந்து கிரீடம்,
ட்ரெஸ்ஸு அப்புறம் மேல பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாடி, வாய், மூக்கு இருக்கு.
கீழே இருக்க செடி வந்து ஆபரணம், மேல இருக்க செடி வந்து கிரீடம், மேல இருக்க செடி வந்து ஆபரணம். இங்க இருந்து பார்த்தா தான் தெரியும்.
ஆமா, இந்த இதுதானே சொல்றீங்க.
ஆமா,
வாய்.
அந்த நாடி சரிதானே? வேற எங்க இருந்து பார்த்தாலும் தெரியாது. ஆனா அவர் காலில் கம்பி தான் நம்ம மேலே ஏறணும். கீழே ஒரு கிருஷ்ணர் சிலை இருக்குல்ல, அதுதான் கால் பாகம்.
ஆமா,
ஆனா அங்கிருந்து பாக்குறது இந்த ரூம் தெரியாது. அவங்களுக்கு marunthuvazh malai. இந்த காற்று சுவாசித்தாலே நல்லா பவர் கிடைக்கும். ஒரு மாதிரிப்பட்ட நோய்கள் எல்லாம் மாறும்.
இது வந்து ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவினி மலையை பற்றி.
இலங்கைக்கு கொண்டு போனாரு. கொண்டு போயிட்டு மூர்ல பறிக்காமலே எல்லாரும் காத்துல எந்திரிச்சிட்டாங்க.
ம்.
எந்திரிச்சாலும் இந்த மலையை கொண்டு போட்டுட்டு வாங்கி சொன்னது, நான் இதை கொண்டு போட முடியாதுன்னு சொல்லிட்டு எரிச்சிட்டாங்க. அங்கிருந்து அங்கிருந்து வரும் இந்த இடத்துல வரும்போது ஒரு துண்டு கடந்து வந்ததுதான் முக்கியமான பாகம் இதில் கிடக்கு. தளபதி தான் கிடக்கு இந்த மலை வளராது. மற்ற மலையெல்லாம் வளரும்.
நன்றி. ஆ சொல்லுங்க சாமி.
இந்த கோயில் வந்து குகை கோயில் பேரு.
ஆ
இப்போ வந்து மூணாம் இடம் சொல்றாங்க. இப்போ சொல்றது மூணாம் இடம்னு சொல்லுவாங்க, இது யோகா மடம்னு சொல்லுவாங்க. ஆனா ஆதி காலத்துல வந்து குகை கோயில் தான். இந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து சுந்தரம் கோயில் கட்டின கட்டடம் கீழே இருந்து எல்லா கட்டடமும் அதுக்கு பிறகு வந்ததுதான்.
Okay okay.
இதுதான் ஆதி காலத்து கோயில். மேல உள்ளத்தடானிட்டு ஒரு குகை இருக்கு.
ம்
காந்தி தீபம் இடம் இருக்கு. ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இப்போ புதுசாக வச்சிருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா கன்னிமார் சொன்ன நீட்டு ஊற்று.
ம்
எனி டைம் நல்லா தண்ணியாக தண்ணி இருக்கும். மழை இல்லாத டைம்ல தண்ணி இருக்காது. இந்த பக்கம் பாலாறு ஓட நீட்டு ஒன்று இருக்கும். எனி டைம் ஐஸ் வாட்டர் தான்.
ஓகே.
எப்போதும் அது தண்ணி இருக்கும். எப்படி இது ஐஸ் வாட்டர் மாதிரி தான் இருக்கும்.
பூஜை நாட்கள் பத்தி சொல்லுங்க.
வெள்ளி சனி ஞாயிறு பணிவிடை போய் அம்மாசி பௌர்ணமிக்கும் பணிவிடை மற்ற நாள் பணிவிடை யாராவது வாங்கிட்டு வந்தால் தான் பணிவிடை வைக்கணும்.
இந்த நேரம் காலையில எப்போ?
காலைல ஏழு மணிக்கெல்லாம் வந்துடும். ஏழு ஏழு ஏழு.
ஓகே.
சனிக்கிழமைன்னா எட்டு மணிட்டு ஆயிரும். காய்கறி வாங்கிட்டு வருவோம் அன்னதர்மத்துக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னதர்மம். அம்மாசி பௌர்ணமிக்கும் ஒரு நாளைக்கு முன்னால் காய்கறி வாங்கிட்டு வரதுனால கொஞ்சம் லேட்டாகும்.
சாமி உங்க நேம்?
என் பேர் பொன்னுசாமி.
நன்றி.
அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி
ஆமா, இந்த மேல எங்க சைடு.
ஒரு ஆள் இந்த மாதிரி இருக்கா, அதுக்கு பேர் நாகவல்லின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது நாக மாதிரி தான் மேல இருக்கு. சிவலிங்கம் லைட்டா தெரியுது. ஆமா, சிவலிங்கம் சா நாகத்துக்கு கீழே சிவலிங்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கு மா- மேல உச்சில.
போன
இங்க நின்னு பாத்துக்கலாமா அதுல?
விளக்கு.
ஆ ஓகே.
இங்க அரிசி இதெல்லாம்
மயில், குரங்கு, நாய்.
ஆ
இதுக்குள்ள போய் விளக்கு வச்சுட்டு வரேன்.
Okay okay. இது
இன்னும் வேற யாருக்கும் அலௌடு கிடையாது.
நான் இது கொஞ்சம் ஆபத்து தான் பார்த்தீங்களா நீங்கள்?
நான் ஒரு இது போய் நீ பார்க்கணும்னா அதுல இருந்து பார்க்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. என்ன ஆபத்து? எங்களுக்கு ஆபத்து.
படிக்கலாம், இது படிக்கலாம், படிக்கலன்னு பார்க்கலாம். இந்த விளக்கு தெரியும் தெரியுதா?
ஆமா.
ஆ, விளக்கு தெரியாதுல்ல?
மெதுவா.
ஆ, அப்படின்னு பாரு.
ஆ ஓகே, தெரியுது தெரியுது, இப்பதான் தெரியுது.
சரிதா?
ஆமா,
இருக்கும்போது வீட்டுக்கு போறாங்க.
சாமியை சிறப்பா தரிசிச்சுட்டு நம்ம அடுத்தது ஆஞ்சநேயரை தேடி போயிட்டு இருக்கோம். இன்னும் எங்களுக்கு துணையா பைரவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ஐயா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து வீடியோல நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். வாங்கம்மா வந்து மேலே ஏறி போகலாம். சொல்லுங்கம்மா. இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கோயிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படி கீழே இறங்கி வந்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதை பார்த்தீங்கன்னா மேலே உச்சிக்குள்ள ஏறக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து போகுது. நம்ம போய் அங்கே போய் ஆஞ்சநேயர் வந்து தரிசிப்போம். வாங்க.